அரசின் நடவடிக்கைகளால் மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது. மும்பை பிரச்சாரத்தில் பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி பெருமிதம். எதிர்க்கட்சிகளை சிறைக்கு அனுப்ப பயன்படும் ஆயுதமாக சிபிஐ பாஜக பயன்படுத்துகிறது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. காங்கிரஸ் ஆட்சியில்தான் நாட்டில் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டது. மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமர்சனம். மக்களின் உரிமை மற்றும் அரசியல் அமைப்பை பாதுகாப்பதே இந்தி கூட்டணியின் முக்கிய நோக்கம். தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் கருத்து. ஆபரண தங்கம் விலை அதிரடி உயர்வு. ஒரு சவரன் அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி நான்காயிரத்து எண்ணூறாக விற்பனை. கடலூர், தஞ்சாவூர் உட்பட நான்கு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. குற்றாலம் மற்றும் பஞ்சலிங்க அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை நீட்டிப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி சென்னை பெங்களூரு அணிகள் இன்று மோதல். விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. ஏழு கட்டங்களாக நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் இதுவரை தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் நான்கு கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. ஐந்தாவது கட்டமாக உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு தொகுதிகளுக்கும், மகாராஷ்டிராவில் உள்ள பதிமூன்று தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் ஏழு தொகுதிகள், பீகாரில் ஐந்து தொகுதிகள் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வரும் இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இத்தொகுதிகளில் நடைபெற்று வரும் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. இதையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்கள் இன்று இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பாமர மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்திருப்பதாக கூறினார்.
தேசிய ஜனநாயக அரசு மேற்கொண்ட தீவிர நடவடிக்கைகளால் மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, கடந்த பத்து ஆண்டுகளில் மொத்தம் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். மகாத்மா காந்தியின் அறிவுரையின்படி சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸ் கட்சி கலைக்கப்பட்டிருந்தால் இந்தியா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே முன்னேற்றம் கண்டிருக்கும் என்றும் தெரிவித்தார். முந்தைய அரசு இந்தியர்களின் வல்லமையை சரியாக உணர்ந்திருக்கவில்லை எனவும் பிரதமர் குற்றம் சாட்டினார். இந்த கூட்டத்தில் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு உரையாற்றினர். எதிர்க்கட்சித் தலைவர்களை சிறைக்கு அனுப்ப சிபிஐயை மத்திய அரசு ஆயுதமாக பயன்படுத்துவதாக அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் இந்தி கூட்டணி சார்பில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ஆகியவற்றை மத்திய அரசு தமது சுயலாபத்திற்காக பயன்படுத்துவதாக குறை கூறினார். மக்களவைத் தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர்களின் நடவடிக்கைகளை முடக்குவதற்கு இவற்றை மத்திய அரசு ஆயுதமாக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த கூட்டத்தில் பேசிய தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், சுதந்திரம் அடைந்த நாள் முதல் பல காலம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்ட மக்களவைத் தேர்தல் தற்போது அரசியலமைப்பையும் மக்களின் அடிப்படை உரிமைகளையும் பாதுகாப்பதற்கான போராட்டமாக மாறியிருப்பதாக விமர்சித்தார். இந்த கூட்டத்தில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட இண்டி கூட்டணி தலைவர்கள் பங்கேற்றனர். நாட்டில் அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட போதே மக்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பலியாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ராஜ்நாத் சிங் மத்திய அரசின் சாதனைகளை பட்டியலிட்டார். பாஜக ஆட்சியில் பாதுகாப்புத்துறை தன்னிறைவு பெற்றதாக மாறி வருவதையும் குறிப்பிட்டார். ஜனநாயகத்தை பாஜக சீர்குலைப்பதாக குற்றம் சாட்டும் காங்கிரஸ் கட்சியின் காலத்தில்தான் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது என்பதையும் சுட்டிக்காட்டினார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அவசர நிலையை அமல்படுத்தி மக்களின் அடிப்படை உரிமைகளை பறித்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஜனநாயகத்தின் விழுமியங்கள் பாதுகாக்கப்படும் வரை அதனை யாராலும் சீர்குலைக்க முடியாது என்றும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தில்லி மெட்ரோ ரயில் பயணிகளுடன் கலந்துரையாடினார். தில்லி லட்சுமி நகரில் இருந்து மெட்ரோ ரயிலில் அவர் பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் போது மெட்ரோ ரயில் பயணிகளுடன் கலந்துரையாடிய நிர்மலா சீதாராமன் இந்தியாவின் வளர்ச்சி குறித்த பயணிகளின் எதிர்பார்ப்பையும் கேட்டறிந்தார்.
மீண்டும் ஆட்சிக்கு வரும் பாஜகவின் கனவு பகல் கனவாகவே இருக்கும் என பிஜு ஜனதாதள தலைவரும் ஒடிசா முதலமைச்சருமான நவீன் பட்நாயக் விமர்சித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் ஒடிசாவில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு பாஜகவால் ஆட்சிக்கு வர முடியாது என்றார். இந்த மக்களவைத் தேர்தலை ஒட்டி ஒடிசாவில் பல்வேறு மாநில பாஜக முதலமைச்சர்களும் பிரச்சாரம் செய்து வருவதை சுட்டிக்காட்டிய நவீன் பட்நாயக், பாஜக தலைவர்களின் இந்த பிரச்சாரம் மக்களிடையே எடுபடாது என்றும் கூறினார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். இந்த வழக்கில் கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இந்த நிலையில் இவ்வழக்கில் அவருக்கு எதிராக டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சியின் பெயரும் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமது கைதை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரி அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்கு அமலாக்கத்துறை, சிபிஐ போன்றவற்றை மத்திய அரசு பயன்படுத்துவதாக தில்லி அமைச்சர் அட்டிஷி குற்றம் சாட்டியுள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுவாதி மாலிவால் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது குறித்து கருத்து தெரிவித்த அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். அமலாக்கத்துறை, சிபிஐ, பொருளாதார குற்றப்பிரிவு போன்றவற்றை எதிர்க்கட்சிகளை மிரட்டி பணிய வைப்பதற்கு பயன்படுவதாகவும் அட்டிஷி தெரிவித்தார். நாட்டை கட்டியமைப்பதில் சீக்கியர்கள் சிறப்பான பங்களிப்பை வழங்குவதற்கான வாய்ப்பை பிரதமர் நரேந்திர மோடி பெற்றுத் தந்திருப்பதாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற சீக்கியர் சமூகத்தினருக்கான நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய அவர், ஆயுதப்படையில் சீக்கியர்களுக்கு பதினேழு சதவீத ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். பொருளாதாரத்தை மேம்படுத்தி நாட்டின் வளர்ச்சிக்கு வித்திட்டுள்ள பாஜக இந்த மக்களவைத் தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சியமைக்கும் என்றும் ஹர்தீப் சிங் பூரி கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நான் நான் எங்க இருக்கேன்? நான் போயாகணும், உடனே போகணும்.
அதெல்லாம் அதெல்லாம் போக முடியாது கடம்பா, நான் உன்னை அனுப்ப மாட்டேன். கடம்ப திரும்ப வந்துட்டான்.
ஆச்சரியமா இருக்குதே ஐயனாரே, எல்லாம் உன் மகிமைப்பா மகிமை.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கிறது. இந்திய குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்ற தேர்வாளர்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பாராட்டு தெரிவித்தார். சென்னையில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டு குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் தேர்வாளர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுடன் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்துரையாடினார். நாட்டிற்கான சேவையில் மிக உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். சமூகத்தின் அனைத்து பிரிவு மக்களிடம் பரிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். வேகமாக மாறிவரும் உலகம் சவால் நிறைந்தது என்றும் இதனை எதிர்கொள்ள புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் திறன்களை வளர்ப்பதும் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் மற்றும் தண்டனை சட்டங்கள் குறித்து புதுச்சேரி காவல்துறை மற்றும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாமை ஜார்க்கண்ட், தெலுங்கானா மாநிலங்களின் ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான சி பி ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். கதிர்கிராமம் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பேசிய சி பி ராதாகிருஷ்ணன் காலத்திற்கேற்ற நல்ல மாற்றங்களை நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்றார். நீதியை நிலைநாட்டவும் குற்றம் செய்தவர்கள் தப்பித்துவிடக் கூடாது என்ற சூழலை உருவாக்குவதற்கும் தான் இதுபோன்ற மாற்றங்கள் கொண்டுவரப்படுவதாகவும் அவர் கூறினார். சில மாதங்களுக்கு முன் கஞ்சா பயன்படுத்துபவரால் புதுச்சேரியில் ஒரு சிறுமி உயிரிழக்க நேரிட்டதை சுட்டிக்காட்டிய அவர், தற்போது நடைமுறையில் உள்ள சட்டங்களால் இதுபோன்ற குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை பெற்றுத்தர முடியவில்லை என்று குறிப்பிட்டார். புதுச்சேரியை மகத்தான யூனியன் பிரதேசமாக மாற்ற சில கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பது அவசியம் என்றும் சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை காங்கிரஸ் அகில இந்திய தலைமையே முடிவு செய்யும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். கோவையில் கட்சி நிர்வாகிகளுடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி முன்னிலை பெறுவதற்கான ஆலோசனைகளை மூத்த நிர்வாகிகள் வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். காமராஜர் ஆட்சி அமைக்க தொண்டர்கள் சபதம் ஏற்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்டமைப்பை வலுப்படுத்தி வருவதாக கூறினார். திமுகவுடன் உண்மையான தோழமையுடன் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உண்மையான தோழமையோடு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எந்த கட்சிகள் எதிர்கட்சிகள் ஆமா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொன்னாலும் முதலில் அதற்கு எதிர்ப்பது உண்மையான தோழமையாக காங்கிரஸ் பேரியக்கம் தான். அது சட்டமன்றமாகட்டும் மக்கள் மன்றமாகட்டும். எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது வேறு, தோழமை என்பது வேறு. ரெண்டத்தையும் நீங்க ஒன்னா பார்க்க கூடாது.
வந்தே பாரத் ரயில் சேவை போன்ற காலத்திற்கேற்ற வளர்ச்சித் திட்டங்களை மேற்கொள்ள மத்தியில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அவர் அங்கிருந்து வந்தே பாரத் ரயில் மூலம் சென்னை திரும்பினார். பின்னர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கி வைக்கப்பட்ட மைசூரு சென்னை வந்தே பாரத் ரயில் விரைவான பயணத்திற்கு உதவுவதாக கூறினார். இத்தகைய வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமரை பாராட்ட வேண்டும் என்று குறிப்பிட்ட தமிழிசை, அவரே மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமரை நாம் அனைவரும் பாராட்ட வேண்டும். அதற்காகவே அவர் மூன்றாவது முறையும் பிரதமராக வர வேண்டும். ஆனா சுதந்திரம் அடைந்து இத்தகைய வளர்ச்சிகளை எல்லாம் நம்ம பார்த்ததில்லை. அதனால எல்லா விதத்திலும் வந்தே பாரத் எல்லா மக்களுக்கும் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கிறது. இன்னும் புல்லட் ட்ரெயின் வரப்போகிறது. ஆக ஒவ்வொரு இணைப்புகள், அது ஏர்போர்ட்டா இருக்கட்டும், ஏர்போர்ட் ஐம்பத்தி ஏழுல இருந்து இருக்கு நூற்றி அறுபத்தி ஏழு ஆயிருக்குது. அது மாதிரி சாலை பணி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் தலைமையில் உள்ள அரசாங்கம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு போட்டிருக்காங்க. இதே மாதிரி எல்லா விதத்திலும் வளர்ச்சி அடைந்த ஒரு பாரதத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு உதாரணம் தான் வந்தே பாரத்.
திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சுமார் ஆறாயிரம் பேருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இதனால் பயணிகள் சிரமம் அடைந்துள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் இலவச திட்டம் தொடர்பான எக்ஸ் வலைதள பதிவில் பதிலளித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த மூன்று ஆண்டுகளாக மின்சார பேருந்து கொள்முதல் என்பது அறிவிப்பாகவே மட்டுமே உள்ளதாக குறிப்பிட்டார். அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்கான உபகரணங்கள் வாங்க கேரள நிறுவனத்திற்கு டெண்டர் வழங்கப்பட்டது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு நபரின் வலது பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுத்து அவரது இடது பாக்கெட்டில் நலத்திட்டம் என்ற பெயரில் வைப்பதில் திமுக அரசு கைதேர்ந்தது என்றும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். வடமாநிலங்களில் கோடை வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் உள்ள உயிரியல் பூங்காக்களில் விலங்குகள், பறவைகளை பாதுகாக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் உத்தம்பூரில் உள்ள சரணாலயத்தில் விலங்குகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்படுவதுடன் குளிர்ச்சியான சூழலில் அவை இருக்க ஏற்பாடு செய்யப்படுவதாக வனத்துறை அதிகாரி மகேஷ் அப்ரோல் தெரிவித்துள்ளார். மேலும் வெள்ளரிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்ச்சியான பழ வகைகள் வழங்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள நகர்கர் உயிரியல் பூங்காவில் சிங்கங்கள், சிறுத்தைகள், புலிகள் மற்றும் கரடிகள் உள்ள பகுதிகளில் குளிர்ச்சியான சூழல் நிலவ சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து விலங்குகளுக்கும் சுழற்சி முறையில் எலக்ட்ரோ பவுடர் மற்றும் குளுக்கோஸ் வழங்கப்படுகிறது.
நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே ஆடுகளை வேட்டையாடி பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை வனத்துறையினர் வைத்திருந்த கூண்டில் சிக்கியது. பொதுமக்கள் கோரிக்கையை அடுத்து வேம்பையாபுரம் பகுதியில் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் நேற்று கூண்டு வைத்தனர். தொடர்ந்து இணை இயக்குநர் இளையராஜா தலைமையில் வனக்குழுவினர் அங்கு முகாமிட்டு சிறுத்தையை கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் வனத்துறையினர் வைத்த கூண்டில் சிறுத்தை சிக்கியது. இதையடுத்து கிரேன் மூலம் சிறுத்தை இருந்த கூண்டு வாகனத்தில் ஏற்றப்பட்டு மாஞ்சோலை அருகே உள்ள கோதையாறு அணை வனப்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு சிறுத்தை பாதுகாப்பாக விடப்பட்டதால் கிராம மக்கள் நிம்மதியடைந்தனர். திருச்செந்தூர் கோயில் கடற்கரையில் ஒதுங்கும் ஜெல்லி மீன்களால் பக்தர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கோவில் இணை ஆணையர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் கடற்கரையில் கடந்த சில நாட்களாக ஜெல்லி மீன்கள் ஒதுங்குவதாகவும் இதனால் பக்தர்கள் தோல் பாதிப்பு நோய் ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. கடலில் பிடிபட்ட ஜெல்லி மீன்களை கோயில் இணை ஆணையர் கார்த்திக் கவனத்திற்கு கடலோர பாதுகாப்பு குழுவினர் கொண்டு வந்தனர். இதுகுறித்து மீன்வளத்துறைக்கு கடிதம் மூலம் தெரிவிக்கப்படும் என்றும் ஜெல்லி மீனின் தன்மை குறித்து பக்தர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றும் கோயில் இணை ஆணையர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். ஜெல்லி மீன்களால் ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்த கோயில் வளாகத்தில் உள்ள முதலுதவி சிகிச்சை மையத்தில் தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா மாவட்ட விளையாட்டு அரங்கில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நடைபெற்ற விளையாட்டு பயிற்சி முகாமில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். நேற்று நடைபெற்ற நிறைவு விழாவில் விளையாட்டு வீரர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. மேலும் பயிற்சிகளின் போது சிறப்பாக செயல்பட்ட வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு மாவட்ட ஆட்சியர் சான்றிதழ் மற்றும் விளையாட்டு சீருடைகளை வழங்கினார். ஆம்பூர் அருகே காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களிடையே நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. ஆம்பூரை அடுத்த கரும்பூர் பகுதியில் உள்ள பள்ளியில் காவல்துறை சார்பில் கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை அணி முதல் பரிசையும், வேங்கடசமுத்திரம் கிராமத்தை சேர்ந்த அணி இரண்டாவது பரிசையும், வீராங்குப்பம் கிராமத்தை சேர்ந்த அணி மூன்றாவது பரிசையும் வென்றன. பல்வேறு கிராமங்களிலிருந்து வந்திருந்த பொதுமக்கள் போட்டிகளை கண்டு ரசித்தனர். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் உண்டியல் காணிக்கையாக எண்பத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கிடைத்துள்ளதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இக்கோவிலில் நடைபெறும் அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தில் சுமார் ஒரு லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். மேலும் தங்களின் வேண்டுதல் நிறைவேற பணம், தங்கம், வெள்ளி ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்துகின்றனர். இந்த நிலையில் அங்காளம்மன் கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம், விழுப்புரம் துணை ஆணையர் சிவலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. இதில் எண்பத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று ரூபாய் மற்றும் முன்னூற்று எழுபது கிராம் தங்கம், மூன்றாயிரத்து அறுநூற்றி நாற்பது கிராம் வெள்ளி ஆகியவை பக்தர்களின் காணிக்கையாக கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு ஆர்டர்கள் குவிந்து வருவதால் திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
கொரோனா பரவல் ஊரடங்கு காலத்திற்கு பிறகு பருத்தி, நூல் உள்ளிட்ட மூலப்பொருட்கள் விலை உயர்வு காரணமாக பின்னலாடை உற்பத்தி பெருமளவு சரிவை சந்தித்தது. மேலும் ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக உலகளாவிய பொருளாதார மந்த நிலையால் திருப்பூர் பின்னலாடை ஆர்டர்கள் பெருமளவு குறைந்தது. மேலும் போட்டி நாடுகளான சீனா, வங்கதேசம், வியட்நாம் போன்ற நாடுகளின் உற்பத்தி விலை குறைவு காரணமாக அந்நாட்டுகளுடன் போட்டியிட முடியாத நிலையில் ஆர்டர்கள் பெற முடியாமல் ஏற்றுமதியாளர்கள் தவித்து வந்தனர். தற்போது மீண்டும் பொருளாதார மந்த நிலை மாறி இயல்பு நிலை திரும்பி வருவதால் மற்றும் மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்து வருவதால் பழையபடி ஆர்டர்கள் திருப்பூரை நோக்கி வர துவங்கியுள்ளது. அதே சமயம் நானூறு ரூபாய் என உச்சம் தொட்ட நூல் விலை மீண்டும் இருநூறு ரூபாய் என பழையபடி குறைந்துள்ளது. திருப்பூர் தொழில்துறைக்கு சாதகமான அம்சமாக அமைந்துள்ளது. தற்போது மீண்டும் ஐரோப்பிய நாடுகளிடமிருந்து ஆர்டர்கள் வர துவங்கியுள்ளதால் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர்.
கொரோனா காலத்திற்கு அப்புறம் இப்பொழுது ஆர்டர்ஸ் ரொம்பவும் அதிகமாக வர ஆரம்பித்துள்ளது. இதற்கு காரணம் போட்டி நாடுகளிலே விலையேற்றம் மற்றும் விற்பனை அதிகமானது, வெளிநாடுகளில் விற்பனை அதிகமானது. இதன் காரணமாக அனைத்து இறக்குமதியாளர்களும் திருப்பூரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். வர்த்தக சூழ்நிலை மற்றும் நாட்டினுடைய வளர்ச்சி இவையெல்லாம் கருத்தில் கொண்டு இப்பொழுது திருப்பூருக்கு ம பழையபடி ஆர்டர்கள் வந்து கொண்டிருக்கின்றது.
DD news Tamil செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து சபரீஷ்.
இனி வருவது உலக செய்திகள். ஈரானில் பெய்த கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் எட்டு பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் தென்கிழக்கே உள்ள சிஸ்தான் பலுசிஸ்தான் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நீர்நிலைகள் நிரம்பி வழிந்ததால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக மாறியது. ஐம்பதற்கும் மேற்பட்ட சாலைகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இதுவரை மழை தொடர்பாக நிகழ்ந்த விபத்துகளில் சிக்கி எட்டு பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடகொரியாவின் அணு ஆயுத பலத்தை கண்டு எதிரி நாட்டினர் அஞ்சுவதாக அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார். வடகொரியாவின் அணுசக்தி ஆற்றலை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அதிபர் உத்தரவிட்டுள்ளார்.
இதைத் தொடர்ந்து அங்குள்ள ஆயுத தொழிற்சாலைக்கு சென்று பார்வையிட்ட அவர் குறுகிய தூரம் சென்று இலக்கை தாக்கி அழிக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை பார்வையிட்டார். வெற்றிகரமாக நடைபெற்ற இந்த சோதனை குறித்து அவர் திருப்தி தெரிவித்ததாக வடகொரிய அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிரி நாடுகளின் ராணுவ தாக்குதலை சமாளிக்க வடகொரியா அணு ஆயுத பலத்தை வலுப்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தைவான் நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடையே மோதலால் பரபரப்பு உருவானது. நாடாளுமன்றத்தில் பொய்யான தகவல் அளிக்கும் அதிகாரிகள் மீது குற்ற நடவடிக்கை எடுப்பது உட்பட நாடாளுமன்றத்திற்கு கூடுதல் அதிகாரம் வழங்க வகை செய்யும் சீர்திருத்தத்தை கொண்டுவர வேண்டும் என வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இதற்காக நேற்றிரவு சிறப்பு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது ஆவணங்களை உறுப்பினர் ஒருவர் தாக்கல் செய்ய முற்பட்டார். ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மற்றொரு உறுப்பினர் அந்த ஆவணங்களை பறித்துக் கொண்டு அவையை விட்டு முயன்ற நிலையில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. யுக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ரஷ்யா ஒருபோதும் மறுப்பு தெரிவித்ததில்லை என அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறியுள்ளார். தமது இரண்டு நாள் சீனா பயணத்தின் நிறைவாக ஹர்பின் நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேற்கத்திய நாடுகளின் தூண்டுதலால் யுக்ரைன் அரசு பேச்சுவார்த்தைகளை முறித்துக் கொண்டு போரில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக யுக்ரைன் தலைநகர் கிவ் அருகே நிறுத்தப்பட்டிருந்த படைகளை ரஷ்யா விலக்கிக் கொண்டபோது தாங்கள் ஏமாற்றப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். யுக்ரைன் உடன்படிக்கை தொடர்பாக சீன அதிபருடன் தாம் விவாதித்ததாகவும் இந்த விவகாரத்தில் அவரது நிலைப்பாடு தம்மை மிகவும் கவர்ந்ததாகவும் அதிபர் புதின் கூறியுள்ளார். கார்கிவ் பகுதியில் ரஷ்யா யுக்ரைன் படைகளுக்கு இடையே நடைபெற்ற தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகளை யுக்ரைன் ராணுவ உளவு பிரிவு வெளியிட்டுள்ளது. இதில் கார்கிவ் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள ரஷ்ய படையினரை நோக்கி யுக்ரைன் வீரர்கள் துப்பாக்கியால் சுடும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த காட்சியில் இடம்பெற்றுள்ள இடங்கள் மற்றும் அங்குள்ள மரங்கள், வயல்வெளிகள் மற்றும் சாலைகளை செயற்கைக்கோள் படங்களுடன் ஒப்பிட்டு பார்த்ததில் அவை கார்கிவ் நகரம்தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள்.
I P L தொடரில் இன்று நடைபெறும் அறுபத்தி எட்டாவது லீக் ஆட்டத்தில் பெங்களூரு சென்னை அணிகள் பலப்பரட்சியில் ஈடுபடுகின்றன. பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறும் என்பதால் இரு அணிகளும் தீவிரமாக போராடும் என கருதப்படுகிறது. முன்னதாக மும்பைக்கு எதிரான நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணி வெற்றி பெற்றது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் களமிறங்கிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி பதினான்கு ரன் எடுத்தது. அந்த அணியின் நிக்கோலஸ் பூரன் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து ரன் எடுத்தார். இதையடுத்து இருநூற்றி பதினைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய மும்பை அணியால் இருபது ஓவர்களில் நூற்றி தொன்னூற்றி ஆறு ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் லக்னோ அணி வெற்றி பெற்றது. உலக டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் போய்மன்டி பைசியா ஆகாஷ் இணை கலப்பு இரட்டையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றது. துருக்கியில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய இணை சகநாட்டு இணையான ஸ்வாஸ்திகா கோஷ் அனிப்ரான் கோஷ் இணையை வீழ்த்தி இந்த பட்டத்தை வென்றது. தமிழகத்தில் கோடை மழை பெய்து வரும் நிலையில் குற்றாலம் அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை இன்றும் நீடிக்கிறது. இதுகுறித்த இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். மூன்று நாட்கள் அதிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் சென்னையிலிருந்து தொன்னூறு பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படை நெல்லை வந்துள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கோடை மழை பெய்து வரும் நிலையில் நெல்லை, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மழை பாதிப்புகளை கையாள தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படை ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் தொன்னூறு பேர் நெல்லை வந்துள்ளனர். ரப்பர் படகு, லைஃப் ஜாக்கெட், ஜெனரேட்டர்கள் உள்ளிட்ட சாதனங்களும் எடுத்து வரப்பட்டன.
அவ்வளோதான்.
திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மலையில் பெய்த கனமழை காரணமாக பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. காட்டாற்று கரை புரண்டு ஓடுவதால் அமணலிங்கேஸ்வரர் கோவில் முழுவதும் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளது. இதனால் அருவி மற்றும் கோவிலுக்கு செல்ல பக்தர்கள், சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை தடை விதித்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் ஒரு மணி நேரத்திற்கு மேல் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்தது. மேலும் மூன்று நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்புடன் வருமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னையில் இன்று தங்கம் விலை சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்துள்ளது. இல்லத்தரசிகளை கவலையிலும் ஆழ்த்தியுள்ளது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் இன்று ஒரே நாளில் தங்கம் விலை அறுநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி நான்காயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோல் ஒரு கிலோ பார் வெள்ளி நான்காயிரம் ரூபாய் அதிகரித்து தொன்னூற்றி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.